இயேசு ஒருத்தவங்க உங்களை அரைஞ்சா திரும்பி இன்னொரு கன்னத்தை காட்டுங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு போதனை இன்றைய காலத்துக்கு பொருந்துமா?
See, Jesus might have said that too.
பாருங்க, இயேசு இதை அவர் சுத்தி இருந்த 12 பேருக்கு சொல்லியிருக்கலாம்.
Is the 12 people who were around him. It's not a general teaching.
அது ஒரு பொதுவான போதனை இல்லை. அவருடைய தூதர்களுக்கு, அவருடைய போதனையை எடுத்துட்டு போறவங்களுக்கு அவர் சொல்றாரு, யாராவது உங்களை ஒரு பக்கம் அரைஞ்சா அவங்களுக்கு உங்க மறுகண்ணத்தை காமிங்க.
People if somebody
அவர் அதை உலகம் முழுவதுக்கும் சொல்லலை.
that man, the way he lived, he is not the kind to show the temple and throws out all the business.
அந்த மனிதர் அவர் வாழ்ந்த விதத்தை பார்த்தா அவர் இன்னொரு கன்னத்தை காட்டுற ரகம் கிடையாது. அவர் கோயிலுக்குள்ள வந்து எல்லா வியாபாரங்களையும் வெளியே தூக்கி எறிஞ்சவர்.
Okay, you got one shop here, keep another shop there.
அவர் வந்து சரி உங்களுக்கு இங்கே ஒரு கடை இருக்குது, இன்னொரு கடையை அங்கே வைங்கன்னு சொல்லலை.
Did he say that?
அவர் அப்படி சொன்னாரா?
Physically, with bare hands,
நேரடியாக அவர் கையாலேயே அவங்க வியாபாரத்தை அழிச்சாரு இல்லையா?
he is not the kind of man who
அவர் எல்லாருக்கும் தன் மறு கன்னத்தை காமிக்கிற ரகம் இல்லை. அவர் தன்னோட தூதர்கள் கிட்ட இப்படி சொல்றாரு, நீங்க என்னோட போதனை எடுத்துட்டு போக விரும்பினா நீங்க இப்படி இருக்கணும், உங்ககிட்ட எந்த எதிர்ப்பும் இருக்கக்கூடாது.
he's telling his apostles, carry my message like this, no resistance in you, no matter what people
மக்கள் என்ன செய்தாலும் சரி, நீங்க உங்க பாதையிலிருந்து தடம் பெறக்கூடாது, நீங்க உங்க பாதையிலே இருக்கணும்.
because are very dialectical
அவ்வளோதான் அவர் சொல்றாரு. அந்த கலாச்சாரங்கள் கதை மூலமா எல்லாத்தையும் சொல்றதால எல்லாத்தையும் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லுவாங்க, இல்லைன்னா
example or a kind of, an analogy.
ஏதாவது ஒரு ஓமையோட சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, யாராவது உங்க கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காமிங்க, நோக்கத்திலிருந்து மாறக்கூடாது.
Saying that if somebody slaps show them the other, don't deviate. If somebody you try to slap on his cheek, then you deviate path of
யாராவது உங்களை ஒரு கன்னத்துல அரைஞ்சா நீங்க அவரோட மறு கன்னத்துல அரைய முயற்சி செஞ்சா நீங்க அமைதி அன்புடைய உங்க பாதையில இருந்து திசை மாறி போவீங்க இல்லையா?
He's saying, from your path.
அதனால அவர் சொல்றாரு, நீங்க உங்க பாதையில இருந்து தடம் மாறாதீங்க, உங்க பாதையில அப்படியே இருங்க, யார் என்ன சொன்னாலும் சரி.
No matter what somebody telling you do not
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு எதிர்வினையா ஆயிடாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செயல்பட விரும்புனா நீங்க எதிர் செயல் செய்யக்கூடாது. நீங்க அப்படி செஞ்சா நீங்க இன்னொருத்தருக்கு அடிமையாயிடுவீங்க, நீங்க அவங்க எல்லாரும் பின்னாடி போவீங்க.
react, you will get enslaved to somebody, go behind those people. So he's just
அவர் சொல்றதெல்லாம் எதிர் செயல் செய்யாதீங்க. அதை அவருடைய பாணியில சொல்றாரு.
so that's
அதனால அதை அப்படியே எடுத்துக்கூடாது. அவர் வாழ்க்கையே இதுக்கு எடுத்துக்காட்டு.
life demonstrates he didn't take it.
அவர் அதை அப்படியே எடுத்துக்கல இல்லையா?
இயேசுவை பற்றிய உண்மை எனும் புத்தம் புதிய சத்குரு எக்ஸ்க்ளூசிவ் தொடரில் இயேசுவுடைய பிறப்பின் ரகசியம், அந்த அற்புதமான மனிதரின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு நிஜமாகவே கன்னித்தாய்க்கு பிறந்தாரா என்பதன் மற்றொரு கோணத்தையும் இயேசுவின் போதனைகளை பற்றிய சத்குருவின் பார்வையையும் அறியுங்கள்.
இந்த மாதிரி விஷயம் சாத்தியமா? இதுக்கு இந்த 3 பேர் காரணமா இருந்திருக்கலாம். மரபியல் ரீதியா நீங்க தூரம் உருவாக்கலைன்னா உங்க பழைய மென்பொருளோட சுழற்சிகளே நடக்கும். நீங்க விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் சரி.
This is the most beautiful story about him, that he was an immensely joyful and loving human being.
இதுதான் அவரை பத்தின ரொம்ப அழகான கதை. அவர் ரொம்ப சந்தோஷமான அன்பான மனிதராக இருந்தார். அதனால இயேசுவும் யோகாவும்
No, no.
இல்லை இல்லை, அவர் என் கட்சி.
He is my party.
நான் அவரை எந்த விதத்திலும் வித்தியாசமாக பார்க்கல.
I don't see him as anything different.